வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா கரூர் டு பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலை ரோடு ஃபேஸிங்கில் 73 சென்ட்டு பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஊர் ஒட்டியே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆப்போசிட்லாம் பாருங்கள், ஒர்க் ஷாப்பு, கடைங்க, கம்பெனிஸ் எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பெதப்பம்பட்டியில் இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ஊர் ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 40 தென்னை மரம் இருக்குதுங்க. மீதி வந்து எம்டி லேண்டாக இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், ஒரு சென்ட்டு 3.25 லட்ச ரூபாய்க்கு போயிருக்குது. ஆனால் இது பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு 2,10,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, கம்பெனி கட்டுறவங்களுக்கு, காம்ப்ளெக்ஸ் கட்டுறவங்களுக்கு, ஒர்க் ஷாப் போடுறவங்களுக்கு, எல்லா பர்பஸ்க்குமே இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா லே அவுட் பண்ணுறதுக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இதுக்கு கூட்டு கிணறு சர்வீஸும் நம்மளுக்கு வந்துருங்க. ஒரு ஊர் ஒட்டியே இருக்கிறனால நம்ம லே அவுட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, மெயின் ரோட்லேயே வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. 73 சென்ட்டு 40 தென்னை மரங்களுடன் ஒரு கூட்டு கிணறு சர்வீஸோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.